இனமான இயக்குனர் அன்பு தம்பி ரஞ்சித் அவர்கள், ரஞ்சித் ஜோசப் அவர்கள் வந்து இன்றைக்கு தனது வரலாற்று கடமையை ஈழவேந்தன் ஐயாவுக்கு செலுத்துறதுக்கு வந்திருக்கிறார். அவரை கண்டோன்னே அவருடைய ஊழி திரைப்படம் வெளியே வர்றதுக்கு இருக்குது. அது சம்பந்தமாக கருத்து கேட்போம். தம்பி உடைய மற்ற படத்தில் பார்த்து அதை ஒரு அணுவணுவாக ரசித்தவன் என்ற முறையில வந்து இந்த படம் சம்பந்தமா கேட்போம். எப்படி மக்களுடைய வரவேற்பு கடந்த படத்துக்கு எப்படி இருந்துச்சு?
நிறைய இருந்தது. ஆனால் இந்த கோவிட் வந்ததால எங்களுக்கு தெரிந்தன பொருளாதார ரீதியாக சில பின்னடைவை சந்திச்சாலும் மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு, அந்த வரவேற்பு அடைந்ததால தான் இப்போ இந்த ஊழி திரைப்படம் வந்து நாங்கள் வெளியிடுவதற்கான ஐரோப்பாவில் வெளியிடுவதற்காக வெளியிட முயற்சி செய்யலையே ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய வெளியீட்டாளர்கள், அதாவது திரைப்படத்தை வெளியிடக்கூடியவர்கள் முன் வந்து எங்களுடைய படத்தை ஐரோப்பா முழுவதும் வெளியிடுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
வருகின்ற 10ஆம் தேதி ஐரோப்பா உலகம் பூரா, அதாவது வந்து தமிழ்நாட்டை தவிர்த்து மற்ற நாடுகளில் அநேகமாக எல்லா நாடுகளிலும் திரைப்படம் வெளியிடுவதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ கனடாவில் வந்து மே மாதம் 10ஆம் தேதி யோகா வுட்சைட் சினிமாவில் இரவு 7 மணி 7:30 மணிக்கு காட்சியை முதல் காட்சியாக ஆரம்பிக்கிறது.
முதல் காட்சி ஆரம்பிக்கிறீங்க. அப்ப இந்த தமிழ்நாட்டு சினிமா மாதிரி, அதாவது இந்த ஃபோமிலாவில் போவீங்களா? தண்ணி கோடம்
நிச்சயமா இல்லை, நிச்சயமாக
பாட்டு, சண்டை, ஒரு எல்லாம் இருக்குமா?
இல்லை. இப்ப என்னடா ஒரு எங்களுடைய சினிமாவை ஒரு அடையாளத்துவம் மிக்க சினிமாவாக மாற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு பெரிய முயற்சின்னு நான் சொல்லலாம். அதாவது வந்து ஈழ சினிமா என்பது ஒரு உலகத்தரம் வாய்ந்த சினிமாவாக மாற வேண்டும். என்னென்னு சொன்னால் எங்களுக்கான சினிமா வந்து ஒரு பொழுதுபோக்கு அம்சம் உள்ள சினிமாவாகவோ அல்லது எல்லாராலும் வந்து பார்க்கக்கூடிய சினிமாவாக இல்லாமல், ஏனென்றால் எங்களுக்கான சினிமாவை நாங்கள் ஒரு ஆயுதமாக எடுத்து வைத்திருக்கிறோம். எங்களுடைய சினிமா என்பது வந்து எங்களுடைய விடுதலை போராட்டத்தையும் எங்களுடைய மக்களுடைய வலிகளையும், நாங்கள் எதற்காக போராடுகிறோம், எதற்காக எங்களுடைய போராளிகள் மக்கள் இவ்வளவு பேர் உயிரிழந்தார்கள் என்ப வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கும் இந்த உலகத்துக்கும் சொல்வதற்கான ஒரு ஆயுதமாகத்தான் நாங்கள் சினிமாவை பார்க்கிறோம். அப்போ எங்களுடைய ஆயுதமாக பார்க்கக்கூடிய இந்த சினிமாவில் நிச்சயமாக பொழுதுபோக்குக்கான விடயங்கள் எதுவுமே இருக்க போவதில்லை. ஆனால் அதே நேரத்தில் ஒரு கலை படைப்பாக இருக்க வேண்டும். அது வந்து ஒரு வெறும் பிரச்சாரத்தன்மை உள்ள படைப்பாக மட்டுமே இருந்து விடக்கூடாது. அது கலை ரீதியான அம்சங்கள் கூடிய ஒரு படைப்பாக இருக்க வேண்டும். பொது பரவலாக, அதாவது வந்து உலக பரப்பில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பார்வையாளனையும் சென்றடையக்கூடிய ஒரு சினிமாவாக ஈழ சினிமா இருக்க வேண்டும். அதே நேரத்தில் வந்து தமிழினுடைய, அதாவது எங்களுடைய தாய்மொழியான தமிழின் சினிமாவாக அதன் அடையாளமாக ஈழ சினிமா தான் இருக்கும்.
நன்றி ரஞ்சித். மிகவும் அதாவது இனமான இயக்குனர் என்று நான் சொன்னா வந்து அதாவது தமிழ் தாய் தமிழிடம் என்று தான் சொல்லணும் என்று சொல்லி சொன்னால், பஃறுளி ஆறு வந்து கதிர்காமத்துக்கு பின்னுக்கு தான் ஓடி நம்முடைய பாண்டியர்கள் வந்து மெல்ல மெல்லவா மேலே போயிருக்கணும். அப்போ அதால் வந்து இன்னும் வந்து சங்ககால தமிழ் வந்து நம்மட தான் வாழுதுன்னு சொல்லி மு. திருநாவுக்கரசு ஆய்வாளர்கள் பல ஆய்வாளர்கள் சொல்லியிருக்கணும். அந்த வகையில் வந்து அன்பு தம்பிக்கு வாழ்த்துக்கள். நாங்கள் ஓர் உயிரும் ஈருடலுமாக இருந்தாலும் அப்படி சொல்லிக் கொண்டு இருக்காமல் உங்களுடைய சினிமாவுக்கு நாங்கள் எங்களுடைய தமிழ் சொந்தங்கள் கை கொடுக்கணும். உங்களை தலையில் சுமந்து கொண்டாடுவோம், உங்களை எங்கள் நெஞ்சில் சுமந்து கொண்டாடுவோம், உங்களை எங்கள் மனங்களில் தங்க நாற்காலி போட்டு உட்கார வைப்போம். ரஞ்சித்.
நன்றி, நன்றி.